அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GMProperties. மீண்டும் ஒரு நில விற்பனை வலையொலி பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நில விற்பனை பதிவிற்குள் செல்லும் முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பதிவிற்கான லைக் பத்தானை அழுத்தி பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். உங்களிடத்தில் வீடுகள், வீட்டு மனைகள், காலியிடம், தோட்டம், பண்ணை நிலம் போன்ற சொத்துக்கள் விற்பனைக்கு உள்ளதா? உங்கள் சொத்துக்களை விற்க வேண்டுமா? நமது வலையொலி வாயிலாக உங்கள் சொத்து விற்பனை பதிவுகளை ஒளிபரப்பி நாங்கள் ப்ரமோட் செய்து தருகிறோம். உங்கள் விற்பனை தகவல்களை ஆறு இரண்டு மூன்று எட்டு நான்கு நான்கு எட்டு மூன்று இரண்டு ஆறு என்ற எண்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக மட்டும் தகவல்களை பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட கே சிதம்பரபுரம் கிராமத்திலிருந்து நான்கு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலம் இருபது அடி மங்கம்மாள் சாலையிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் பதினஞ்சு அடி தார் ரோட்டின் மேலேயே அமைந்துள்ளது. இந்த நிலம் கிழக்கு மேற்காக அமைந்துள்ளது. கயத்தார் டு எப்போதும் வென்றான் சாலையிலிருந்து இந்த நிலத்திற்கு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளது. இந்த நிலத்தை நீங்கள் வாங்க விரும்பினால் இரண்டு பக்கங்களுக்கு மட்டும் வேலி அமைத்தால் போதுமானது. மற்ற இரண்டு பக்கங்களான வடக்கு தெற்கு பக்கங்கள் ஏற்கனவே வேலி அமைந்துள்ளது. இந்த நிலத்தின் முகப்பு மற்றும் பின்புறமான கிழக்கு மற்றும் மேற்கு பக்கங்கள் மட்டும் வேலி அமைத்தால் போதுமானது. இந்த நிலத்திற்கு மின் வசதி இல்லை. இந்த நிலத்தில் திறந்த வெளி கிணறோ ஆழ்குழாய் கிணறோ அமைக்கப்படவில்லை. ஆனால் திறந்த வெளி கிணறோ ஆழ்குழாய் கிணறோ அமைத்தால் நல்ல நீர்வளம் காணப்படும் நிலமாக இந்த நிலம் அமைந்துள்ளது. இந்த நிலத்தின் வடக்கு பகுதியில் செம்மர பண்ணை தோட்டம் ஒன்று அமைந்துள்ளது. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. இந்த நிலத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை ஏக்கருக்கு எட்டு லட்சம் மட்டுமே. இதுவே இறுதியான விலையில்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. இந்த நிலம் பற்றிய தகவல்களை மேலும் அறியவும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள முகவரின் அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது GMProperties என்ற நமது வலையொலி பதிவை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பனை செய்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நமது வலையொலி பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் செய்து பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.